வணக்கம் மாலை முரசு தொலைக்காட்சியில் நேற்று மாலை ஒரு விவாதம் பி டீம் அப்படிங்கிற கருத்துருவாக்கம் தான் பேசு பொருள் அதில் வந்து தாவேக்காவை மிக அண்மையில் அண்ணாமலை சொல்லியிருந்தார் திமுகவுடைய பி டீம் அப்படி சொல்லியிருந்தார் அப்புறம் நெடுங்காலமாக வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படிங்கிற அந்த கருத்துவாக்கம் செய்யப்படுது இது குறித்தான விவாதம் இந்த விவாதத்தில் வந்து திமுக சார்பாக யாரும் பங்கேற்கலை ஆனால் திமுகவுக்கும் ஆதரவாக பேசக்கூடிய நக்கீரன் பிரகாஷ் அப்புறம் திராவிட இயக்க எழுத்தாளர் சுகுணா திவாகர் அவங்க பங்கேற்றாங்க இதுல நக்கீரன் பிரகாஷ் அவர் கருத்தில் சார்ந்து அவ்வளோதான் பேசுவார் ஆனால் பேசுறதுலாம் ஒன்றும் தெரியாது அவர் எடுத்த பெரியாரை பெரியார்கிறாங்க இவங்க பாஜகவோட பி டி அப்படின்னு நாம் தமிழக கட்சிக்கு எதிராக கம்பு சுத்தினார் அப்புறம் சுகுணா திவாகர் அவர் பேசுகிறப்ப அண்ணன் பேசுகிறப்ப என்ன சொன்னாங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து வலதுசாரி பக்கம் கொண்டிருக்கு அப்படின்னு வளமையாக என்ன சொல்லுவாங்களோ அதை சொன்னாங்க நான் வந்து பல இடங்களில் இந்த பி டிம் கருத்துருவாக்கம் குறித்து இந்த அவதறு குறித்து விளக்கங்களை கொடுத்துட்டேன் கேள்வி எழுப்பிட்டேன் பல பதில் சொல்லியிருக்கேன் நாம் தமிழகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்படுது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக ஆட்சிக்கு வருது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும் பதினோரு ஆண்டாயிடுச்சு இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் பாஜக கொண்டு வந்த ஒரு சட்டத்தையோ ஒரு திட்டத்தையோ நாம் தமிழக கட்சி ஆதரித்தது என்று ஏதாவது சொல்ல முடியுமா பாஜக கொண்டு வந்த அத்தனை சட்டத்தையும் நாம் கட்சி எதிர்த்திருக்கிறது அத்தனை திட்டத்தையும் நாம் தமிழக கட்சி எதிர்த்திருக்கிறது இன்னும் சொல்ல போனா பண மதிப்பிழப்பு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு அன்னைக்கு இதே போல இரவு அன்னைக்கு அறிவிக்கிறார் நரேந்திர மோடி பணம் செல்லாது என்று அறிவிக்கிறார் அன்னைக்கு திமுக தொடக்கத்தில் வரவேற்றுச்சு பண கட்சிகள் தொடக்கத்தை வரவேற்றுறாங்க இன்னும் சொல்ல ஐயா வைகோவெல்லாம் ஆக ஓஹோன்னு பாராட்டி தள்ளினார் ஆனா அண்ணன் சீமான் ரெண்டாவது நாளே சொன்னாங்க தாள மாத்தி பயன் இல்லை தத்துவத்தை மாத்து நோட்டை மாத்தி பயன் இல்லை ரூட்டை மாத்து பண எதையும் சாதிக்க முடியாது தனியார் மையம் தாராள மயம் உலக மயம்னு பொருளாதார கொள்கைகளை வைத்துக்கொண்டு கருப்பணத்தை ஒழிக்க முடியாது என்று இரண்டாவது நாளிலே பணமதிப்பிழப்ப இருத்தாங்க அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நரேந்திர மோடி வந்தப்ப கிளீன் இந்தியா அப்படின்னு கொண்டு வந்தார் அதையும் சீமார்கள் வந்து மிக கடுமையாக இருந்தாங்க முதல்ல எது குப்பைன்னு சொல்லு பிளாஸ்டிக் நாடு முழுக்க உற்பத்தி செய்ய வழிவகுத்துட்டு குப்பை ஒழிப்புங்கிறது ஏமாற்று அப்படின்னு அதையும் எதிர்த்தாங்க இப்படி பாஜக கொண்டு வந்த அத்தனையும் எதிர்த்திருக்கிறாங்க ஆனால் திமுக பாஜகவோட பல திட்டங்களை ஆதரித்திருக்கிறது குறிப்பாக சொல்லணும்னா இப்போ பாஜக வந்து மத்திய அரசு வந்து ஒரு மெட்ரோ கொண்டு வருது மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வருது அப்படின்னா அதை எதிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல வரல அது தேவையை பொறுத்து மாறுபடும் ஆனால் திமுகவோட கோட்பாட்டுக்குறான திட்டத்தையோ சட்டத்தையோ கொண்டு வந்தால் அதை எதிர்க்கணும் அப்படி என்ன சட்டமும் திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா என்ஐஏ தேசிய புலனாய்வு முகமை அந்த அதோட சட்டம் திருத்தப்பட்டு அதிக அதிகாரங்களை கொண்டதாக வருது தேசிய புலனாய்வு முகமை என்ஐஏ ரெண்டாயிரத்தி பத்தொம்பது காலகட்டத்தில் அந்த என்ஐஏவை திமுக ஆதரித்தது மக்களவையில் ஆதரித்து வாக்கு செலுத்தினாங்க இந்த எண்ணெய்கிறது மாநில தன்னாட்சிக்கதிரானது அதே போல தன்மையை வலியுறுத்தக்கூடிய சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பு ஜிஎஸ்டி அந்த ஜிஎஸ்டியை மாநிலங்களவையில் திமுக ஆதரித்தது அப்புறம் பாஜகவோட அரசியல் முழக்கங்கிறது ராமராஜ்யம் ராமர் கோயில் தான் அதில் இந்த பாபுரமஸி இடிக்கப்பட்ட பிறகாக ரெண்டு வித வழக்கு போயிட்டு இருந்துச்சு ஒன்று இடித்தது குற்றம் அப்படிங்கிற குற்றவியல் வழக்கு இன்னொன்று நிலம் யாருக்கு சொந்தம் அந்த அயோத்தி நிலம் யாருக்கு சொந்தங்கிற சிவில் வழக்கு உரிமையல் வழக்கு இந்த உரிமையல் வழக்குல அந்த இடத்துல வந்து ராமூர் கோயில் கட்டி கொள்ளலாம்ங்கிற தீர்ப்பை வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்துச்சு அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்றது திமுக இது தீர்ப்பு தானே உடைய நீதி அல்ல அப்படின்னு சொன்னது நாம் தமிழர் கட்சி அதே போல் நம்ம அடிச்சு கொண்டே போகலாம் ஏகப்பட்ட திட்டங்களை வந்து திமுக ஆதரிச்சிருக்கு பாஜகவோட இணங்கி போயிருக்கு ஆனால் ஒரு இடத்துல கூட நாம் தமிழ கட்சி சமரசம் பண்ணல இன்னும் சொல்ல போனா பாஜகவுட இந்துத்துவ இயக்கங்களோட அடிநாத முழக்கமே நாம் எல்லாம் இந்துக்கள் என்பது தான் இந்திய பெருநிலத்திலேயே நாம் இந்துக்கள் இல்லை என்று பேசக்கூடிய ஒரே அரசியல் இயக்கம் நாம் தமிழ கட்சி தான் கர்நாடகத்தில் லிங்காயத்துக்கு போலான்னாங்க நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் இயக்கம் நாங்கள் இந்துக்கள் இல்லை நாங்கள் இந்துக்கள் இல்லை சிவன் இந்து இல்லை முருகன் இந்து இல்லை சிவனு முருகன் அப்பா பிள்ளை இல்லை அது புராண புழுகு இதிகாச புரட்டுன்னு சொல்லி ஆரியத்தோட அடிமடையில் கை வைக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழ கட்சி தான் இப்படி பாஜகவே அவங்களோட நிர்வாக ரீதியாகவும் பாஜகவோட தத்துவார்த்த ரீதியாகவும் முட்டுக்கு முட்டு முட்டக்கூடிய கட்சி நாம் தமிழ கட்சி தான் எதிர் முட்டு முட்டக்கூடிய கட்சி நாம் தமிழ கட்சி தான் ஆனால் இவ்வளவு வீரியமாக பாஜக இருக்கிற போதும் பாஜகவோட பீட்டிம் அப்படின்ற முத்திரையை வந்து குத்ரான்னா எவ்வளவு ஊடகங்கள் லாபி இருக்கும் இந்த பாஜகவோட பீட்டிங்கிறாங்கல்ல இந்த பீட்டிங்கிற இந்த அவதறு பரப்புரை வந்து நாம் தமிழகி மேலே ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து குத்தப்படுது குறிப்பாக வந்து வீரத்தமிழன் முன்னணி தொடங்கப்பட்ட பிறகுலேருந்து குத்துறாங்க வீரத்தமிழர் முன்னணி வந்து அது இந்துத்துவாவோட இன்னொரு படைப்பிரிவு அப்படின்னு கதை கட்டுறாங்க வீரத்தமிழ முன்னணி தான் என்னன்னே புரிஞ்சுக்கல ஆரியத்தோட குணாதிசயம் எல்லாத்தையும் திருடி தன்மைப்படுத்திக் கொள்ளும் தனக்குன்னு சொந்தமாக எதுவுமே கிடையாது புத்தர் வந்து இந்துத்துவ கோட்பாடுகளை ஏற்கலை இன்னங்கெல்லாம் போனால் நான் அம்பேத்கர் சொல்றாரு பார்ப்பனியத்துக்கும் பௌத்தத்துக்குமான சண்டை தான் இந்திய வரலாறுங்கிறார் அப்படி பார்ப்பனையத்துக்கு நேர திசை திசையில் நின்று சண்டை பௌத்தம் புத்தர் ஆனால் அந்த புத்தரை விஷ்ணுவோட மூன்றாம் மதம் அவதாரம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழைப்படுத்தி கொள்றாரு அதே போல வைகுந்தர் இந்த சனாதன சடங்குகளுக்குதாக சனாதன இந்த கோட்பாடுகளுக்குதாக தனி சமயத்தை முன்வைத்தவர் வைகுந்தர் அந்த வைகுந்தரையும் அவதாரம் அப்படின்னு சொல்லி தன்மைப்படுத்துறா அண்ணல் அம்பேத்கர் நான் இந்துவா பிறந்துட்டேன் இந்துவா இறக்க மாட்டேன்னாரு அண்ணல் அம்பேத்கரை இந்துத்துவ அம்பேத்கருங்கிறார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்று பாடியவர் வள்ளுவ பெரும்பாட்டன் அவரையும் தன்மைப்படுத்துறா இப்படி எல்லாத்தையும் திருடி தன்மைப்படுத்த கொள்ற வேலையை வந்து ஆரியம் செய்து அதாவது சமகாலத்துல அண்ணல் அம்பேத்கரையும் அறிவாசன் வள்ளுவ பெரும்பாட்டனையும் திருட முயற்சி பண்றான் ஆனா காவி சாயம் பூசி திருட முயற்சி பண்றான் இன்னைக்கு கரப்பண்ணசாமி சொடலமாட மதுரை வீர போன்ற நாட்டார் வழிபாட்டு தெய்வங்கள் மீது கை வைக்காத ஆரியம் அதே சமயத்துல சிவன் மீது முருகன் மீது கொற்றவை மீது வலி மீது இந்திரன் மீது கை வைத்து அவற்றை திருடி தனக்கு ஏற்ற மாதிரி கதாபாத்திரங்களை மாற்றி அவன் இதிகாசங்களாக புனைந்து கொண்டான் இன்னைக்கு வள்ளுவ இந்து இல்ல அம்பேத்கர் இந்து இல்லைன்னு சொல்றோம்ல அதே போல சிவன் இந்து அல்ல முருகன் இந்து அல்ல கொற்றவை இந்து அல்ல கண்ண நிந்துவள்ள என்று சொல்லி அன்னைக்கு திருடப்பட்ட தமிழ்ந்த அடையாளங்களை மீட்க முயற்சி தான் வீரத்தமிழர் முன்னணி இந்த அடிப்படையே புரியாமல் வீரத்தமிழர் முன்னணியை வந்து மதவாதாய்ப்புன்னு அண்ணன் சுகுநாத் திவாறு போன்றவங்க சொல்கிறாங்க அப்புறம் இந்த பி டிம்ங்கிறதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு உருவானப்ப அதை அதிமுகவோட பி டீம்னு வர்ணிச்சாங்க அவங்க ரெண்டாயிரம் கோடி ஜெயலலிதா கிட்டத்துக்கு காசு வாங்கிட்டு தான் தனியாக புரிஞ்சுக்கிறாங்க வாக்களை பிரிக்க அப்படின்னாங்க அதில் இருந்த பெரும்பான்மை கட்சிகள் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வைகோ திருமா இல்லை திமுக கூட்டம்லாம் இங்கே இருக்கிறாங்க அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கமலஹாசன் வந்தார் அவரை கூட பீட்டின்னாங்க அந்த கமலஹாசன் இப்போ திமுக கூட்டம்லாம் ஐக்கியமாக இருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஞ்சித் வந்து வாக்கு செலுத்திட்டு இயக்குனர் ரஞ்சித் வந்து வாக்கு செலுத்திட்டு இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டங்கிற அவர் சொல்லி பதினஞ்சாவது நாள் அவரை சங்கிட்டான் யார் யார் பிடிக்கலையோ எல்லாருக்கும் சங்கிங்கிற முத்த குத்துவான் ஆனா கதி என்னன்னா நிலைமை என்னன்னா கேரளாவில் பார்த்தா கேரளாவில் கேரளாவோட முதலமைச்சர் பிணராய விஜயன் சொல்றாரு இன்றைய காங்கிரஸ் நாளைய பாரதிய ஜனதா காங்கிரஸ் வந்து பாஜகவின் பீட்டியுமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது மேற்கு வங்கத்தில் காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் மம்தா பானர்ஜி பாஜகவுடைய ஏஜெண்டுகள் அப்படின்னு வருகிறாங்க அப்ப இந்த பீட்டிங் கருத்து என்னது அவங்களுக்குள்ளே அவங்க சொல்லிக்கிறாங்க சங்கி அப்படின்னா இந்தியா கூட்டணியில் இருந்த உத்தவ் தாக்கரே இந்துத்துவ கோட்பாடு ஏற்றுக்கொண்டவர் அவர் சங்கிதான் உண்மையாவே சங்கிதான் அவர் அப்ப அந்த சங்கியோட கூடி குளவரப்பத்தர் இல்லையா ஏதாவது சொல்லி ஊட்ட வேண்டியது இதில் பெரியாரை விமர்சிச்சிட்டாங்க சங்கி அப்படின்னு பெரியாரே பல இடங்களில் சங்கி தான் பேசியிருக்காரு யோகி ஆதித்யநாத்தும் நரேந்திர மோடியும் இன்னைக்கு பேச தயங்குகிற கருத்துக்களை அன்னைக்கு பேசியிருக்காரு அதாவது முஸ்லீம் கூட பதிவு இல்லை இஸ்லாமியர் கூட பதிவு இல்லை துளுக்கண் பதிவு துளுக்கன்னா இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க என்பக்கிற பொருள் இல்லை உனக்கு இங்கே என்ன வேலை துளுக்கனுக்கு இங்கே என்ன வேலை நீ பாகிஸ்தானுக்கு போ ஆப்கானிஸ்தானுக்கு போ தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யார் நீ தமிழனா தான் அப்படின்னு இஸ்லாமிய மக்கள் மீது மிகப்பெரிய வன்மத்தையும் வெறுப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உமிழ்ந்தவர் பெரியார் இவர் அதே போல நம்ம பாப்பானுக்கு பயந்து முஸ்லீமுக்கு இடம் கொடுத்தோம் இது சாணியை மிதிக்க வந்து தயங்கிக்கிட்டு மனத்தை மிதித்ததுக்கு ஒப்பானது அப்படின்னு இன்னைக்கே முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை சர்ச்சா கமிட்டி வந்து எட்டு காட்ட நம்ம சொல்லுது ஆனால் மூணு புள்ளி அஞ்சு நம்ம தான் இருக்குது அப்போ இன்னைக்கே முஸ்லீம்களுக்கு வந்து உரிய பிரயித்துவம் இல்லை அப்படின்னு கருத்து இருக்கு அப்போ அன்னைக்கு என்ன இருந்திருக்கும் ஆனால் பாப்பானுக்கு பயந்து முஸ்லீமுக்கு இடம் கொடுத்தோம் சொல்லி இஸ்லாமி மக்கள் இட உத்திட்டம் வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறார் பெரியார் இவர் அதே போல பாஜகவோட திட்டங்கிறது ஒரே நாடு ஒரே மக்கள் ஒரே சட்டம் ஒரே தேர்தல் ஒரே தேர்வு ஒரே ராணுவ தளபதி ஒரே உணவு சந்தை எப்படி எல்லாத்தையும் ஒற்றுமைப்படுத்துறது இந்த ஒற்றுமையைத்தே அன்றைக்கே பேசுகிறார் யார் பெரியார் இவர் உட்பகையும் அப்படிங்கிறதே ஒரு திருக்குறள் அந்த திருக்குறளுக்கு பரிமை நகர் ஆர்கே சார்போட நிலைப்பாடு கொண்ட பரிமேளகருக்கு கூட இப்படி ஒரு விளக்கத்தை சொல்லலை ஆனால் பெரியார் ஈவரா திருக்கோளை தவறாக புரிந்து கொண்டு அவரும் விளக்கத்தை சொல்றாரு என்ன விளக்கம் சொல்றாருன்னா ஒரு நாடு முன்னேற்றம் அடையணும்னா அந்த நாட்டில் ஒரே மதம் இருக்கணுங்கிறாரு பெரியார் தான் மதத்தின் மீது நம்பிக்கை இல்லையே அப்புறம் ஒரே மதம் இருக்கணுங்கிறாரு ஒரு நாடு முன்னேற்றம் அடைய ஒரே மதம் இருக்கணுமா அதான் பாஜக நீ சொல்றேன் ஒரே இனம் இருக்கணுமா ஒரே இனம் கிடையாது இன ஒதுக்கல் கோட்பாடு அதுதான் ஹிட்லரும் முசோல்மியும் ராஜபக்சையும் பண்ணாங்க அதே போல ஒரு நாடுதான் ஒரே கட்சி இருக்கணும் ஒரே கட்சினா ஒற்றை கட்சி சர்வாதிகாரம் அங்கே ஜனநாயகமே இருக்காது அப்போ ஒரு நாடு முன்னேற்றம் அடைய ஒரே கட்சி ஒரே இனம் ஒரே மதம் இருக்கணுங்கிற அளப்பெரிய தத்துவத்தை தத்துவத்தை முன்வைத்தவர் பெரிய அறிவர இது சங்கீதனம் இல்லையா அப்புறம் சொல்றாரு ஒரு இடத்துல முடியெல்லாம் பெண்கள் வந்து சினிமா காரியை பார்த்து கெட்டு போவாங்க விபச்சாரிகளை பார்த்து கெட்டு போவாங்க இப்ப சினிமா காரிகளை பார்த்து கெட்டு போறாங்க நகை அடைகிறாங்க நகையால ஏதாவது பொது பயன் இருக்கா அதனால இந்த அரசு ஒழுங்கா இல்லை ஒரு அரசு ஒழுங்கா இருந்தா பெண்கள் இந்த இந்த அளவுக்கு தான் நகை அடையணும்னு சட்டம் போடணும் அதே போல பெண்கள் இந்த வார்தான் உடை உடுத்த வேண்டும் என்று சட்டமையற்ற வேண்டும் என்று சொல்ற ஈவர துப்பட்டா போடுங்க தோழி அப்படின்னு சொல்றான் அவன் பூமரங்கள் அப்படிங்கிற கடத்த வைக்கிறாங்க அப்ப அரசு பெண்கள் உடுத்த ஆடையை வந்து அரசு தீர்மானிக்கணும்னு பெரியார் ஈவரா சொல்றாரு இது சங்கித்திரமா இல்லையா இதையெல்லாம் சொன்னாதான் நம்மள நம்மளை சங்கிக்கலாம் பாஜக பெரியார் இவரை அணுவதற்கும் நாம் தமிழக கட்சி அணுவதற்கும் மலைக்கும் மடுவுக்குமான மாறுபாடு இருக்கு பெரியார் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் சாதிய மறுப்பேன் பெண்ணியத்தை போற்றுவேன் சமூக சாத்தியப்படுத்துவேன் சமூக விடுதலை அடைவேன் என்று சொல்லி அதுல நிறைய குளறுபடிகள் இருக்கு சந்திரபாதம் இருக்கு பிணக்கு இருக்குன்னு நாம சொல்றோம் ஆனா இந்த சாதி ஒழிப்பு சனாதன ஒழிப்புன்னு பெரியார் பேசிட்டாருன்னு சொல்லி பாஜகாரன் கோவப்படுறேன் அப்ப அவரோட பார்வை வேற நம்மளோட பார்வை வேற இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த பாஜக புத்தகமே போட்டாச்சு அவ்வளவு செய்திகள் இருக்கு இதுல இன்னைக்கு வந்து பெரியார் மீது திடீர்னு பயங்கரமான பாசத்தோட திமுக இருக்குது பெரியாரோட எந்த கோட்பாட்டையும் பெரியார் சொன்ன கோட்பாடுல முரண் இருக்கு சந்திரபாதம் இருக்கு பிழைகள் இருக்குன்னா கூட அந்த கோட்பாட்டை கூட திமுக பின்பற்றது இல்லை பெரியாரை வந்து உருவ வழிபாடு பண்ணுறேன் உருவ வழிபாடு தான் பண்ணுறேன் அந்த பெரியார் மீது திடீர் பாசம் பக்தவட்ச ஆட்சி காலத்தில் ஐயா கருணாநிதி பெரியாரை பாதுகாப்பு சட்டத்தின் கீழே ஏன் கைது பண்ண மாட்டேங்கிறீங்க ஏன் அந்த கருணாநிதி வாரிசுகளுக்கு பெரியார் மேலே வந்து பாசம் ரெண்டாயிரத்தி ஒம்பதுல நான் பல இடங்களில் பதிவு இருக்கேன் இங்கே இருக்கக்கூடிய மணி கு ராமகிருஷ்ணன் சுவேரபாண்டிய வீரமணி ஓவியா அருண்மொழின்னு இந்த பெரியாரியவாதிகள் பெரியாரிய அமைப்புகள் மட்டும் திமுகவுக்கு தான் நிலைப்பாட்டை எடுத்தால் திமுகவுக்கு தான் நிலைப்பாட்டை எடுத்து பெரியாரி அமைப்புகள் போராட தொடங்கினால் இங்கே இருக்கக்கூடிய திமுக காரன் பெரியார் சிலையோடப்பான் இது போகிற போகல அடிச்சு விடுற மண்ணா அப்படி இல்லை நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அதிமுகவுக்கு குளத்தூர்மணி கு ராமகிருஷ்ணன் வாக்கேட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் அப்போ அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அன்னைக்கு பெரியார்த்திகாவுக்கும் பெரியார்த்திகாவுக்கும் திமுகவுக்கும் மோதல் ஏற்பட்டு அன்னைக்கு பெரியார்த்திக்கா மீது கொண்ட கோபத்தின் காரணமாக திமுக சென்னை ராயப்பேட்டில் இருந்த பெரியார் சிலையை உடைச்சான் அவன் தொண்டை பட்டு உடைச்சினான்னா தலைமை சரியா இருக்கணும்ல எப்படிதான் நம்மளோட கொள்கையை வழிகாட்டி மூலவரு திராவிட இயக்க மூலவரு அவன் சிலை மேல கை வைக்கலாம்னு சொல்லி பெரியார் சிலையை உடைச்சவன கைது பண்ணிக்கணும் அதே போல அவனை கட்சி இருக்கணும் இந்த ரெண்டையும் காரணால செய்ய முன் வரல ஏன்னா அவளைதான் திமுக பெரியார்கள் லட்சணம் இப்ப நிறைவே நம்ம செய்திக்கு வரலாம்னு நினைக்கிறேன் இதில் வந்து அண்ணன் சுகுணா திவாகர் அவங்க வந்து திராவிட இயக்க எழுத்தாளர் திராவிடத்தின் மீது பட்டம் கொண்டவர் மாற்று கெடுத்துடல பெரியாரியை வரையும் மாற்று கெடுத்துடல அதே போல் அவர் விகடனில் எழுதியிருந்தார் அவர் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் எழுதியிட்டிருக்காரு நம்ம அந்த எழுத்து பணியிலே நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை நம்ம வந்து சிறந்த எழுத்தாளர் தான் அதில் நமக்கு மாற்று கிடத்தே கிடையாது அதில் இருபது வருஷமாக எழுதிட்டுருக்காரு அவர் விகடனில் எழுதினார் பயங்கரமா எழுதியிருக்கார் அதில் அவரோட புத்தகம் ஒன்று அண்மையில் வாங்கி படித்தேன் இறக்கப்போ பாதி படிச்சுட்டேன் இந்த புத்தகத்தோட புத்தகத்தோட பேர் என்ன பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள் அப்படிங்கிற தலைப்புல பெரியார் பற்றிய மதிப்பீடுகள் பல பல்வேறு காலகட்டங்கள் எழுதிய புத்தகம் அந்த புத்தகத்துல வந்து ஒரு முக்கியமான வரி வருது மூணு வரி ஐம்பத்தி ஓராது பக்கத்துல இருக்கு அதை என்ன சொல்றாரு அப்படின்னா திராவிட இயக்கத்தின் மூலவர் என்று திராவிட இயக்கத்தின் மூலவர் என்று திராவிட கட்சிகள் நம்புவதை தவிர அவர்களுக்கும் பெரியாருக்கும் நடப்பில் எந்த தொடர்பும் இல்லைங்க இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் திராவிட இயக்கத்தோட மூலவர்னு பெரியாரை நம்புறதை தவிர பெரியாருக்கும் அவங்களுக்கும் நடப்புல எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு எழுதியிருக்காரு சரி எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கற்று அப்படின்னு பார்த்தா இது ரெண்டாயிரம் ஆண்டு வாசிக்கப்பட்டிருக்கு ஏறக்குறைய இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி சரி இருபத்தஞ்சு ஆண்டுக்கு முடிவு வாசிக்கப்பட்டது வந்து நிலைப்பாடு மாறி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த புத்தகத்தோட கடைசி பதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மறுபடியும் இந்த புத்தகத்தை இருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூன்றாவது முறை இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அச்சிருக்கப்பவும் இந்த கருத்து மாறுபடல பெரியாருக்கும் இந்த தீ திராவிட கட்சிகள் தொடர்பு இல்லைங்கிற கருத்து மாறுபடல அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதை திருத்தாம அதே கருத்தை போட்டது மூலமாக அந்த கருத்தை ஒத்துக்கிறாங்க அப்படின்னா பொருள் விடுது அப்ப நான் அதை முன் வச்சு அண்ணன் சுகுணாதிவாட்ட கேட்டேன் இப்படி எழுதிக்கல என்ன அப்படின்னு கேட்டேன் அவரு ஒரு சின்ன தயக்கமும் தடுமாற்றமும் இருந்துச்சு கொஞ்சம் திண திணர்னான்னு கூட சொல்லலாம் ஏன்னா அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல அப்ப என்ன சொன்னாருன்னா இது ரெண்டு வரையும் வச்சுட்டு சொல்றீங்க அப்படின்னாரு இது ரெண்டு வரையும் எடுத்துக்க முடியாது பெரியாருக்கும் திமுகவுக்குமான உறவு குறித்தான இன்றைய மதிப்பிடம் தான் வச்சிருந்தார் இன்னைக்கு திராவிட இயக்க ஆதரவாளர்கள் நிலைப்பாட்டை கடந்து திமுக ஆதரவாளராக மாறிப்போனார் அதனால தன் நிலைப்பாட்டை மாத்திக்கொள்றாரு மாத்திக்கொடுறதுல ஒன்றும் சிக்கல் இல்லை ஏன்னா அது அவரோட விருப்பம் உரிமை ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் எழுதி இருக்காரு அப்போ வந்து திராவிட இயக்கத்துக்கும் திராவிட இயக்கத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கும் பெரியாருக்கும் தலை தொடர்பு இல்லை அப்படின்னு இருக்காரு ஆனா இன்னைக்கு வந்து அப்படிதான் இல்ல இன்னைக்கு பெரியாரோட கொள்கைகளை வந்து திமுக பின்பற்றுது காப்பாற்றுறது என்பது போல கருத்துக்களை பேசி அப்படி பெரியாரோட கோட்பாடுகளை பின்பற்றாங்கன்னா எந்த கோட்பாடை பின்பற்றாங்கன்னு அண்ணன் சுகுநாதிவாகர் போன்றவங்க சொல்ல கடவுப்பட்டிருக்காங்க ஏன்னா அவர் பார்ப்பனர்களை வந்து பார்ப்பனர்களை வந்து எதிர்த்தாரு அப்படின்னு தான் சொல்றாங்க அப்படி பார்க்குறப்ப மிக அண்மையில் திராவிட இயக்க மேடை அதாவது திமுக மேடையில எஸ்வி சேகர மேடை ஏத்தி அவருக்கு வந்து பரிவட்டம் கட்டி மாலை போட்டு அந்த பக்கம் அமைச்சர் மாசு சொல்றாரு இது திராவிட மாடல் மரியாதை பக்கத்து ரெண்டு பார்ப்பனர்கள் வந்து இன்னும் ரெண்டு பார்ப்பனர்கள் ரெண்டு பார்ப்பன அவங்க சமஸ்கிருத மந்திரம் ஓதுறாங்க திமுக மேடையில் ஒரு பார்ப்பனருக்கு ரெண்டு பார்ப்பனர்கள் வந்து பரிவட்டம் கட்டி மாலை போட்டு சமஸ்கிருத மந்திரம் ஓதுறத திராவிட மாடல் மரியாதைன்னு அமைச்சர் மாசு சொல்றாரு அப்ப ஆனா சுனாத்திவாஹர் போன்றவங்க அறச்சிட்டம் கொண்டு கண்டிச்சுக்கணும் இன்னும் பல பெரியாரிய வச்சு கண்டிச்சுக்கணும் இது எப்படி திராவிட மாலைதா இருக்கும் சமஸ்கிருதத்துல மந்திர போது சமஸ்கிருதத்தில் மந்திர போதி பார்ப்பனருக்கு மரியாதை படுற திராவிட மாடலுக்கு கொடுத்து கொண்டு வச்சுக்கணும் எதுவும் செய்யல அதே போல அமைச்சர் ரகுபதி பேசுறப்ப அவர் வந்து விழாக்கு தெரிஞ்சது அண்ணாவுக்கு பெரியாருக்கு வந்து முன்னோடி வந்து ராமர் பேசிடுறாரு அண்ணாவுக்கு பெரியாருக்கு முன்னோடி ராமர் திரா திராவிட மாடலுக்கு முன்மாதிரியே ராமர் தான் ராமர் சமூக காவலர்கள் காவலர்லாம் பேசுறாரு அதுல பெரியார் வந்து வாழ்ந்து மறைந்த ஒருத்தர் ஆனா ராமர்ங்கிறது இதிகாச புராண கதாபாத்திரம் வாழ்ந்து மறைந்த பெரியாருக்கு ஒரு கற்பனை கதாபாத்திரம் ராமர் எப்படி முன்னோடி இது வந்து பெரியாரை கொச்சைப்படுத்துவது என்று எந்த திராவிட இயக்க ஆதரவாளரும் பெரியாரியவாதியும் கேள்வி கேட்கல இது சங்கித்தனம் இல்லையா அப்படின்னு பொங்கல் அப்ப திமுக பண்ணா என்ன பண்ணாலும் அமைதியா கடந்து போவாங்க ஆனா நாம் கட்சி அதாவது அண்ணன் சீமான வந்து அண்ணாமலை போட்டிருக்க அதே நேரத்துல அண்ணாமலை நீல கடல நீல வண்ணத்தில் வந்து உடை உடைபிடிச்சிருக்காருன்னா அதே வண்ணத்தில் அண்ணன் உடை உடுத்துட்டா பாத்தீங்களா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி உடை உடம்பிடிச்சிருக்காங்க அப்போ பாஜக உடைய பிடிம் அப்படின்னு எந்தவித முகாந்திரம் இல்லாமல் அடிப்படை இல்லாமல் அடிச்சு விடுவாங்க அப்போ பாக்குறவங்க புரிஞ்சுக்க வேண்டியதுதான் நாம் தமிழக கட்சி நிலைப்பாடு மாறி இருக்கு பெரியார் கொடுத்த நிலைப்பாடு மாறி இருக்கு எதுக்காக மாதிரி இருக்குன்னு நாங்க விளக்கி சொல்லிருக்கோம் எதனால பெரியார் நாங்க எதுக்குறோம்ங்கறதோம் ஆனால் பெரியாரை வந்து திமுக பின்பற்றுது அப்படின்னு சொல்கிறேன் அண்ணன் சுனாதிவாகர் போன்றவங்க பெரியாரோட எந்த கோட்பாட்டை திமுக பின்பற்றுதுங்கிறதையும் மக்கள் மண்டத்தில் விளக்கி சொன்னால் நல்லாயிருக்கும்